வணக்கம் வியூவர்ஸ், நாம் இப்போ சங்குகர்ணனை பற்றி பார்க்கலாம். சங்குகர்ணன் யார்? பிரம்மாவுடைய, அவர் ஒரு கந்தர்வன். பிரம்மாவுக்கு பூலோகத்தில் வந்து பூஜைக்கு பூவெல்லாம் பறித்து கொடுப்பார் இந்த சங்குகர்ணன். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவருக்கு பூலோகத்துக்கு வந்தார். வந்து பார்த்தா அந்த பூலோகத்துடைய அழகில் தன்னை மறந்து நின்றுட்டார். தப்பு தானே, நம்ம எப்போதும் வந்த வேலையை தானே பார்க்கணும். அதுவும் பிரம்மாவுடைய ஆள், எப்படி கவனமாக இருக்கணும். இவர் வேடிக்கை பார்த்துட்டே நின்று அந்த அழகில் லயிச்சு போய் நின்றுட்டார். எல்லாம் நம்ம நன்மைக்காக தான், மக்களுக்கு நன்மைக்கு செய்யத்தான் நின்னது. பிரம்மா என்ன ஏன் இவ்வளவு நேரம் காணலை, பூ பறிக்க இவ்வளோ நேரமா அப்படின்னு கேட்கார் பிரம்மா. இல்லை, பூலோகத்தை அழகை கண்டேன், எனக்கு தாங்க முடியல, அப்படியே ரசிச்சுட்டு நின்றுட்டேன்னு சொன்னார். அப்போ பிரம்மா அப்படியா, சரி போ, போய் பூலோகத்திலே பிறந்துக்கோ, பூலோகத்தை பறந்து வேணுங்க செய்துட்டு போ, உன்னை பிடிச்சிட்டு நில்ல அங்கே போ வந்துட்டார். அப்படியே தான் வந்து பிறந்தது பூலோகத்தில். வெங்கடேசன்கிற நாமாவில் வாங்கி பிறந்து திருமணமும் ஆச்சு இவருக்கு. ஏழ்மையான குடும்பம். அந்த காலத்தில் தான் கொஞ்சம் வயசு வந்தாலும் திருமணம் செஞ்சு வச்சுருவாங்களே. ஆனால் இவருக்கு திருமண வாழ்க்கையில் லைஃப் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை. குழந்தைகள் பிறந்தாங்க, இருந்தாலும் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒரு நாள் மனைவிட்ட சொல்கிறாரு, நான் இப்போ குரு தீட்சை வாங்க போகிறேன், எனக்கு இந்த உலகத்து இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால் நான் போகிறேன்னு சொல்லி புறப்பட்டுட்டார். சங்குகர்ணனா பிறந்த இந்த ராகவேந்திரர் வெங்கடேசன்கிற பேர் தாங்கண்ணே இவர் வந்து குரு தீட்சை வாங்கினது எங்கே? கும்பகோணத்தில். பிறந்தது புவனகிரியில், சமாதியானது மந்திராலயத்தில். மந்திராலயத்தை பார்க்காத மனிதர்களே இருக்க முடியாது. அதை புகழடைய வச்சது ரஜினிகாந்துன்னு சொல்லலாம். இந்த ஜீவன் முக்தர் சமாதிகள் நீங்கள் தேடி போய் வணங்கினா நீங்கள் என்ன வரம் கேட்கீங்களோ அந்த வரம் கிடைச்சிரும். இவர் கும்பகோணத்தில் தீட்சை வாங்குறாரு, படாத கஷ்டங்கள் படுறாரு, ஏழை பிராமணன். ஒரு நாள் அவருக்கு பசி தாங்க முடியல. பசி தாங்க முடியாமல் திணறும் போது ஒரு கல்யாண மண்டபத்தில் விசேஷம் நடக்குது. சரி, இங்கே போய் நம்ம பசி ஆற்றிக்கலான்னு போகிறாரு. இவருடைய ஏழ்மை கோலத்தை பார்த்ததும் அவங்க என்ன செய்கிறாங்க, வேலை கொடுக்குறாங்க. ஐயா பாவம் சாப்பிடப்பா, மொத பசியாரு என்ன சொல்லதை விட்டுட்டு மனுஷனே ஒரு மனுஷனை கண்டா துரத்த தானே செய்வான். சரின்னு இவர் பசியோட சந்தனம் அரைக்க சொல்கிறாங்க. சரின்னு சந்தனத்தை அரைக்காரு. அரைச்சா இவர் என்ன ஸ்லோகத்தை சொல்லிட்டு அரைச்சார்? அக்னி கோத்திரத்தை சொல்லிட்டு அரைச்சிட்டார். அந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டே அரைச்சிட்டார். அரைக்கும்போது அப்போ இந்த பசி மயக்கத்தில், அது பசி ஒரு அக்னி தானே, இவர் அதை நினச்சிக்கிட்டே அக்னி சுத்தம் சொல்லிட்டார். இந்த அக்னி சுத்தம் சொல்லிக்கிட்டே செஞ்சுட்டு வலிச்சு சந்தனத்தை கொடுத்துட்டார். அதை பூசுனவங்க ஐயோ அப்பா அம்மான்னு துள்ளுறாங்க. அந்த மந்திரத்துடைய எஃபெக்டு சந்தனத்தில் இறங்கிட்டு. சந்தனம் எவ்வளோ குளுமையான பொருள். அப்போ யார் அரைச்சது என்ன எதுனால இப்படி காந்தது எல்லாரும் கத்துறாங்களேன்ட்டு கூப்பிட்டு கேட்டால், ஐயோ நான் தன்னை மறந்து அக்னி சூக்தம் சொல்லிட்டேன், நான் அதை வாங்கி பழையபடி அதை குளிர வைக்கிறதுக்குள்ள மந்திரத்தை சொன்னார். சொல்லி கையில் கொடுத்து பூசுனா குளிர்ந்து கிடக்கு. அந்த அன்னைக்கு அங்கே உள்ள ஆட்கள் பூரா இவர் காலில் விழுந்துட்டாங்க. விழுந்து, ஐயா நீங்கள் மகா பிரபு, உங்கள் அருமை தெரியாமல் நான் சொல்லிட்டேன், உங்களை காயப்படுத்திட்டேன், நீங்கள் எவ்வளோ பசியோடு இருந்தீங்க, முதல்ல சாப்பிடுங்கன்னு எல்லாரும் சேர்ந்து அவரை சாப்பிட வச்சு உபசரித்து அவ்வளவும் பண்ணி அப்போந்தான் இவர் ஒரு மகான்னு தெரிஞ்சிட்டு. அப்புறம் என்னாச்சு, ஒரு பகை அரசன் வந்து என்ன செஞ்சான், இவருடைய பக்தியை மதிக்காமல் இந்த இறைச்சி இருக்கு பாருங்க, அதை தாம்பாளத்தில் வச்சு மூடி மரியாதை செஞ்சான். மரியாதை செய்யவும் இவர் கண்ணுக்கு தான் ஞானம், இவரே ஞானியாச்சே, இவர் கண்ணுக்கு தெரியும்ல, பார்க்காரு. இப்போ இந்த அரசனுக்கு இவ்வளோ சேட்டையான்ட்டு சிரிச்சுக்கிட்டே அதை வாங்குறாரு. அந்த தாம்பாளத்தை துணியை பிரிக்காங்க, அது தாமரை மலராக இருக்குது. சுவாமிக்கிட்ட அந்த மாதிரி அசுத்தங்கள் வர முடியுமா? அந்த அன்னைக்கு அந்த பகை மன்னன் மயக்கம் போட்டு விழுந்துட்டான்.
எப்பேற்பட்ட ஞானியை நம்ம அவமதிக்க பார்த்தோம் அன்னு காலில் விழுந்து கும்பிட்டு பரிசுகள் பல கொடுத்து அவர் என்ன கேட்டாரோ அதெல்லாம் செய்து மரியாதை செஞ்சார். இந்த ராகவேந்திர சுவாமிகளை நம்ம வியாழக்கிழமை போய் கும்பிடணும். நீங்கள் குரு வணக்கம் செய்தால் உங்களுக்கு எந்த கல்வியும் எளிதில் படிக்க முடியும். எளிதில் அந்த கல்வி உங்கள் மண்டையில் நமக்கு நம்ம புத்தியில் நல்ல ஏறும். கல்வி கற்கிறதுக்கும் நமக்கு குருவுடைய அருள் வேணும். அதனால தான் அக்காலத்தில் குருகுலத்தில் இருந்து படித்தாங்க. கிருஷ்ண பரமாத்மாவே குருகுலத்தில் தான் படித்தார். சாந்தீபனி முனிவருடைய குருகுலத்தில். அப்போ தான் அவருக்கு யார் பழக்கமாச்சுது? குசேலர். அப்போ இந்த ராகவேந்திர சுவாமிகள் வந்து நம்ம வியாழக்கிழமை தோறும் அவருடைய கோயில், சாய்பாபா கோயில் எல்லாம் நீங்கள் போய் தேடி வணங்கினால் குருவுக்கு செய்த புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் குருவுக்கு உடைய அருள் வாங்கினீங்கன்னா பிறவிதோறும் உங்களுக்கு கல்வி தன்னை போல வரும். இந்த ராகவேந்திர சுவாமிகள் சொல்லி தந்திருக்க மந்திரம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? பூஜ்யாய ராகவேந்திராய தர்ம சத்திய ரதாயச பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. காமதேனுவை போல கல்ப விருஷத்தை போல கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு இறைவனை போற்றி சொல்றார். இந்த துதியை நீங்கள் பழகிட்டு முடிஞ்ச நேரம்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு நீங்கள் எந்த கஷ்டத்தை சொல்லி வேண்டுதீங்களோ அந்த கஷ்டம் தீர்ந்து போயிடும். பூஜ்யாய ராகவேந்திராய தர்ம சத்திய ரதாயச பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. இந்த துதியை நீங்கள் எழுதியும் கூட வச்சு தினமும் சொன்னீங்கன்னா 4 நாளையில் மனப்பாடம் ஆயிரும். உங்களுக்கு ஒரு துன்பம் வந்து உங்களை நெரிக்கிற நேரம், கஷ்டம் வந்து படுத்துகிற நேரம், இந்த துதியை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க, பகவான் ஒரு வழி காட்டுவார். இதுதான் இறைவனுடைய விளையாட்டு. இந்த கலியுகத்தில் கண்ணுக்கு தெரியாமல் தான் வந்து உதவுவார். அதுதான் கடவுள். அதனால் கடவுளை காணலையே, எங்கே பார்க்க முடியுதுன்னெலாம் நம்ம நினைப்போம். அது தவறு. நமக்கு எந்த ரூபத்திலையாவது வந்து செய்வார். நம்ம அதை நன்றி மறக்காமல் என்ன செய்யணும்? கடவுள் செயலால் நடந்ததுன்னு சொல்லணும்.
நன்றி மறப்பது நன்றன்றுன்னு சொல்கிறாங்கல்ல வள்ளுவர். அதனால் இறைவனுக்கு நீங்கள் தினம் நன்றி செலுத்தணும். அது செலுத்தும் போது நமக்கு இன்னும் இன்னும் நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் விலகி ஓடும். இதுபோல் ஆன்மீக குறிப்புகளோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். தவறாமல் நீங்கள் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். தவறாமல் ஆன்மீக விஷயங்களை கேளுங்க. என்னுடைய எளிய பரிகாரங்களில் நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன் ப்ளேலிஸ்டில், அதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.